கர்த்தரும் உலக இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த பதிவை பார்க்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் இந்த உலகத்தில் ஒரு கூட்ட மனிதர்கள் எப்பேற்பட்ட மனநிலையோட வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நேற்று ஒரு பதிவை போட்டிருந்தோம், புண்ணிய மதத்தினுடைய புதுமைகளை நம்ம வெளியில் சொல்லியிருந்தோம். எந்த அளவுக்கு அதில் உள்ள உண்மைகள்லாம் வெளியில் வர ஆரம்பிக்குதோ, எந்த அளவுக்கு அவங்க மறைச்சு வச்சிருந்ததெல்லாம் வெளியில் தெரிய ஆரம்பிக்குதோ, அந்த அளவுக்கு கமெண்ட்கள்லையும் வந்து பொங்குற ஒரு பரிதாப நிலைமையை நம்ம பார்க்குறோம். நிறைய பேர் ரொம்ப பொங்கியிருந்தாங்க. அதில் நிறைய பேர், நீ கிறிஸ்தவன் தானே, நீ எதுக்கு இயேசுநாதரை பற்றி பேசக்கூடாதா, உங்கள் மதத்துலேருந்து பேசுறதுக்கு ஒன்றுமே கிடையாதா, எதுக்காக எங்கள் புண்ணிய மதத்தை பற்றி பேசுகிற, எங்கள் நபியை பற்றி பேசுகிற, அப்புறம் எங்கள் இஸ்லாத்தை பற்றி பேசுகிற, எங்களை நீ இழிவுபடுத்த பார்க்குறியா அப்படின்னு கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி ஏகப்பட்ட தடவை இந்த விஷயத்தை நம்ம சொல்லியிருக்கோம், பதில் கொடுத்துருக்கோம். புதுசு புதுசாக வந்து பார்க்குற புண்ணியவான்கள் எல்லாமே இதே கேள்வியை திருப்பி திருப்பி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. சரி, இருந்தாலும் இந்த வீடியோவிலையும் சொல்லுவோம். ஐயா புண்ணியவான்களே, நீங்கள் கேட்குறீங்களே, எதுக்காக எங்கள் இஸ்லாத்தை பற்றி பேசுகிற, எதுக்காக கண்மணி நாயத்தை பற்றி பேசுகிற, அதை பற்றி பேசுகிற, இதை பற்றி பேசுகிறேன்னு கேட்குறீங்களே, அதை என்ன கேட்கறதுக்கு விட்டுட்டு முதலாவது நீங்கள் என்ன செய்யணும்னா உங்கள் கண்மணி நாயத்திட்ட போய் இதை கேட்கணும். ஏன்னு கேட்டால் கண்மணி நாயம் தான் முத முத சாந்தியோட சமாதானத்தோடு இருந்த உலகத்தில், சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருந்த இந்த உலகத்தில் போய் ஒரு குண்டை தூக்கி போட்டாப்புல. என்ன அப்படின்னா, கிறிஸ்தவர்களையெல்லாம் பார்த்து நீங்கள் என்ன மனுஷனை வணங்கிக்கிட்டு இருக்கீங்க, அப்புறம் கா கிறிஸ்தவர்களை காப்பீர் அப்படிங்கிற லிஸ்ட்லேயே சேர்த்துட்டாப்புல. அப்புறம் யூதர்கள்லாம் பண்ணி குரங்குகள், அவங்கெல்லாம் வந்து ஏப்ஸு, அதனால அவங்கள கொல்றதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது, ஏன்னு கேட்டால் அவங்க அல்லாவுக்கு எதிரி அப்படின்னு இல்லாத ஆகாத கூடாத ஒரு கொடூரமான ஒரு பயங்கரவாத ஒரு தீவிரவாத சித்தாந்தத்தை இந்த உலகத்தில் முதலாவது திணிச்சாப்புல. அவர் திணிச்சுட்டு அவர் சோனமதிக்கு போயிட்டாப்புல. அதுக்கடுத்து அதுக்கு அவருடைய சகாபாக்கள் வந்தாங்க. அவர் என்ன சொன்னாப்புலே அதே வேலையை தான் இவங்க செஞ்சாங்க. அதுக்கப்புறம் அவங்களும் சோனமதிக்கு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் இரநூறு வருஷம் கழிச்சு ஹதீஸை எழுதின எழுத்தாளர்கள் வந்தாங்க. வந்து அவங்க ஒரு யூத வெறுப்புகளையும் கிறிஸ்தவ வெறுப்பு கலாச்சாரத்தையும் ஹதீஸுகள் ஃபுல்லாக ஆயிரக்கணக்கான வசனங்களை எழுதி வச்சுட்டு அவங்க போயிட்டாங்க. அதை தங்களுடைய வாழ்க்கையின் சொந்த ஐடியால சித்தாந்தமாக எடுத்து லட்சியமாக எடுத்து இன்ன வரைக்கும் ஆயிரத்தி நானூறு வருஷமாக இந்த புண்ணியவான்கள் எல்லாருமே எங்கே பார்த்தாலும் இன்றைக்கும் சாக்கிர் நாயக் தொடங்கி இப்பவும் தமிழ்நாட்டில் ஸ்ரீலங்காவில் இருக்கிற எல்லா புண்ணியவான்களும் இவங்களுக்கு இதே வேலை. என்ன வேலை அப்படின்னா, அங்கே சொல்கிறதுக்கெல்லாம் பேசுறதுக்கு கட்டு போதிக்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதனால எப்போ பார்த்தாலும் யூதேன் கிறிஸ்தவன், யூதேன் கிறிஸ்தவன் காப்பீர், யூதேன் கிறிஸ்தவன் காப்பீர், இதை தவிர வேற எதையும் போதிக்கிறது இல்லை. யூடியூப் முழுசும் எங்கே பார்த்தாலும் ஏசுநாதர் கடவுள் கிடையாது, ஏசுநாதர் கடவுளா, மூணு கடவுளை வணங்குறீங்களா, நாலு கடவுளை வணங்குறீங்களா அப்படின்னு வீடியோவெல்லாம் போட்டு யூடியூப் சேனல்லாம் ஆரம்பித்து எங்கே பார்த்தாலும் இதே ப்ரொபகண்டாவாக இருந்தாங்க. சரி, அது வரைக்கும் நாங்கள் வந்து நாங்கள் பாட்டுக்கு ஏசுசாமியை பற்றி தான் பிரசங்கம் பண்ணிக்கிட்டு இருந்தோம். கடைசியில் இப்போ நீங்கள் என்ன மனுஷனை வணங்குறீங்களா, மூணு கடவுளா நாலு கடவுளான்னு கேட்க ஆரம்பித்த உடனே தான் நாங்கள் சரி இறங்கி அடிக்க ஆரம்பித்தோம். இப்போ இவங்களுக்கு வலிக்குது. அதாவது இல்லாத ஒரு விஷயத்த இரு இருக்கிற மாதிரி அவங்கள பற்றி தவறாக ஏதாவது சொன்னால் அதை கேட்கறதுல நியாயம் இருக்குது, அர்த்தம் இருக்குது. இருக்கிற உங்கள் புண்ணியவான்கள் இருக்கிற எழுதி வச்சிருக்கிறத, உங்கள் கண்மணி நாங்கள் எழுதி வச்சிருக்கிறத, உங்கள் அல்லாஹ் சொல்லி இருக்கிறத செஞ்சிருக்கிறத தானே நாங்கள் எடுத்து காமிக்கிறோம். அதுவே உங்களுக்கு வலிக்குது, அதை சொல்லக்கூடாதுன்னு அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்போ முதல்ல நீங்கள் கண்மணி நாயகத்திட்ட இதை போய் கேட்டிருக்கணும். அவர் சோனோதிக்கு போயிட்டாரு. அப்புறம் சகாபாக்கள்கிட்ட கேட்டிருக்கோம், அவங்களும் போயிட்டாங்க. அட்லீஸ்ட் இப்போ இந்த சாக்கிர் நாயக்குன்னு ஒரு ஆள் இந்த நாட்டை விட்டே ஓடி போயிட்டாப்ல. அந்த மனுஷன்ட்ட ஏயா சும்மா இருந்து தொலைச்சா ஏயா, எதுக்கியா கிறிஸ்தவர்களை பற்றி யூதர்களை பற்றி பேசிக்கிட்டு திரியிற அப்படின்னு அந்த ஆள்கிட்டையாவது கேட்கணும். இல்லை அப்படின்னா தமிழ்நாட்டிலே ஸ்ரீலங்காவில் இருக்கிற புண்ணியவான்கள் எப்போ பார்த்தாலும் யூதர்கள் கிறிஸ்தவர்கள் யூதர்கள் கிறிஸ்தவர்கள் காப்பீர்கள் இதே வேலையில தான், இதே ப்ரொபகண்டா வேலையில தான் இருக்கிறாங்க. அவங்ககிட்டயாவது பேசாமல் இருங்கய்யா, ஏயா தேவையில்லாத வேலையை செய்கிறீங்க, புண்ணிய மதத்தில் ஏதாவது நம்ம மதத்தில் ஏதாவது இருந்தால் அதை பற்றி பேசுங்கய்யா அப்படின்னு சொல்லணும். ஏன்னு கேட்டால் அங்கே இருக்கிறது ஃபுல்லாக யூத வெறுப்பு கலாச்சாரம் தானே இருக்குது, அதில் இருக்கிறது தானே அவங்களும் சொல்லுவாங்க. அப்போ அவங்கள்ட்டெல்லாம் எதையும் கேட்காம அவங்க கேட்குற கேள்விக்கு நம்ம பதில் சொல்கிற மாதிரி உங்கள் புண்ணிய மதத்தினுடைய புதுமைகளை நாங்கள் எடுத்து காமிச்சா உங்களுக்கு வலிக்குது, எதுக்கு எங்களை பற்றி வீடியோ போடுற, இழிவாக பேசுகிற அப்படின்னு கேட்குறீங்க. அங்கே இழிவாக தானே இருக்குது, எழுதியிருக்கிறது நடந்திருக்கிறது செஞ்சிருக்கிறது எல்லாம் இழிவு தானே. அப்புறம் அதை எப்படி எப்படி சொல்கிறது? ஒருத்தர் சொல்கிறாப்புல நான் சூக்கா சொல்லுங்க. அடாடாடாடா. அப்போ இதுலேருந்து நல்லா தெரியுது, உங்கள் புண்ணிய மதத்தினுள்ள இருக்கிற விஷயங்களை எடுத்து உங்கள்கிட்டே சொன்னாலே உங்களாலேயே பொறுக்க முடியலை. ஐயோ இப்படிலாம் இருக்கா, ஐயோ இது வெளியில் தெரிஞ்சால் நமக்கு மானக்கேடாச்சே அப்படின்னு உங்களால் தாங்க முடியல. எப்படியாவது மற்றவனுடைய வாயை சொல்கிறவனுடைய வாயை அடைக்க பார்க்குறீங்க. அப்போ நீங்கள் என்ன செய்யணும்? யார் கிறிஸ்தவத்தை பற்றி பேசுகிறாங்களோ, எங்கள் ஏசாமியை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்களோ அவங்களுடைய வாயை முதல்ல போய் அடைங்க. அதை முதலாவது செய்யுங்க. அதை விட்டுவிட்டு இங்கே வந்து கதறதுனால ஒரு பிரயோஜனமும் கிடையாது. நீங்கள் யோக்கியமாக இருந்து கிறிஸ்தவத்தை பற்றி பேசாமல் இருந்திருந்தா எந்த கிறிஸ்தவர்களாவது உங்களை பற்றி பேசுவாங்களா? ஆரம்பித்து வச்சவன் சாக்கிர் நாயக்கு. தமிழ்நாட்டில் நிறைய பேர் புண்ணியவான்கள் எல்லாம் திரியிறாங்க. இவங்கெல்லாம் ஆரம்பித்து வச்சுட்டு இப்போ நாங்கள் பதில் சொன்னால் உங்களால் பொறுத்துக்கிற முடியலை அப்படின்னா உண்மையை சொல்லும் பொழுது, சத்தியத்தை சொல்லும் பொழுது, யதார்த்தமான விஷயத்தை சொல்லும் பொழுது உங்களுக்கு எல்லாருக்கும் வலிக்குது. நான் சொன்னது இல்லை, நீ தப்பா சொல்லியிருக்க, இது இதுதான் சரியான விஷயம் அப்படின்னு ஏதாவது சொல்றீங்களா? அப்படின்னு சொல்ல ஏதாவது வக்கு இருக்கா? சரி, அது கிடக்குது. எப்போ எத்தனை தடவை தான் சொன்னதே திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்குது, எல்லாருக்கும் போர் அடிச்சு போகும். சரி, இப்போ நம்ம வீடியோவுக்கு நேராக போவோம். இந்த வீடியோ கிளிப்பை நம்ம பார்க்க போகிறோம். இதில் இந்த இவர் வந்து ஒரு எக்ஸ் முஸ்லீம், இவர் லெபனான் நாட்டில் இரு இருந்த ஒருத்தர். இவர் வந்து அந்த இஸ்லாத்தினுடைய அந்த சித்தாந்தத்தை எப்படி விளக்குறாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். முதலாவது வீடியோ கிளிப்பை பார்ப்போம். பார்த்துட்டு அதுக்கடுத்து விளக்கமாக பார்க்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். இயேசு கிறிஸ்து சிலுவைக்கு போகிறதுக்கு முன்னாடி யூதாஸ் ஒரு பயணம் போனான். அதே போல தான் நம்ம முக்தி மெங்கு அப்படிங்கிற ஒரு புண்ணியவான், அவரை நான் காமிக்கிறேன். அவர் இந்த ஹிட்லரை பார்க்க போனாப்புல. அப்படி பார்க்க போய் அவர் என்ன ஹிட்லர்கிட்ட சொல்லியிருக்காப்புல, என்ன சித்தாந்தத்தை அவர் போதிச்சிருக்காப்புல அப்படிங்கிறத இவர் சொல்றாரு. முதலாவது இவர் சொல்றதை கேட்போம். இந்த வீடியோவை பார்க்கும்போதே நமக்கு தெரியும், ஒரு தவறான சித்தாந்தம், தவறான நம்பிக்கை, தவறான விஷயத்து மேலே விசுவாசம் வைக்கிறது, நம்பிக்கை வைக்கிறது, ஈமான் வைக்கிறது எந்த அளவுக்கு பயங்கரவாதத்தையும் தீவிரவாதத்தையும் அது உண்டாக்கும், மனுஷங்க எப்படி ஒரு மனநிலை பாதிக்கப்பட்டவளா மாறிடுவாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோ விளக்கும். சரி, நேராக வீடியோ கிளிப்புக்கு போவோம்.
Because Christian and Jews are monkeys and pigs to us. You know, that's what Allah called them. Allah called them so, so we believe that, and it was easy for us to kill because they are not real human. Who taught Hitler all these things that killed the Jews is the Grand Mufti of Jerusalem, Hajj al-Amin al-Husseini, because Christian and Jews are monkeys and pigs to us. You know, that's what Allah called them. Allah called them so, so we believe that, and it was easy for us to kill because they are not real human. Who taught Hitler all these things that killed the Jews is the Grand Mufti of Jerusalem, Hajj al-Amin al-Husseini. He said they're not human. You have to dehumanize them and then you can kill them.
Mm.
You know, so, so it was taught by a Grand Mufti of Jerusalem to Hitler. And he raised him two regiment, Muslim S S regiments. They killed more Jewish people than the entire S S group of the German army. So, but you have to understand that when Allah is painting this and Muhammad saying this and he's warring, and now we become delusional kids and we have no idea where we're going, and this is the way to, to life. So now the only way, and here's the only thing, the only guarantee you can go to heaven is to die for Allah as a martyr.
சரி, இப்போ கொஞ்சம் விளக்கமாக பார்ப்போம். சொல்லுங்கய்யா.
Because Christian and Jews are monkeys and pigs to us.
அதான் அப்போ இவர் இதுக்கு முன்னாடி இஸ்லாமியராக இருந்திருக்காப்புல. அப்படி இஸ்லாமியராக இருக்கும் பொழுது இவருக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கு. என்ன அப்படின்னா, ஆ கிறிஸ்தவர்கள், விசேஷமாக யூதர்கள் மட்டும் இல்லை, கிறிஸ்தவர்களும் சேர்ந்து தான். கிறிஸ்தவர்களும் யூதர்களும் என்ன அப்படின்னா அவங்க குரங்கு. அடாடாடாடா, குரங்குகள். அப்புறம் அப்புறம் என்னங்கய்யா?
Are monkeys and pigs to
ஆ அதான் பன்றிகள். ஓ, பன்றிகள், குரங்குகள். யாரு? கிறிஸ்தவர்களும் யூதர்களும். ஆ சொல்லுங்கய்யா.
us. You know, that's what Allah called them.
அதான் அப்படிதான் அல்லாஹ் வந்து என்ன செஞ்சிருக்காப்புல, கிறிஸ்தவர்களையும் யூதர்களையும் அப்படிதான் கூப்பிட்டுருக்காப்புல, அப்படிதான் அடையாளப்படுத்திருக்காப்புல, அப்படிதான் லேபிள் ஒட்டியிருக்காப்புல. என்ன அப்படின்னா கிறிஸ்தவர்களும் யூதர்களும் பன்றிகள், குரங்குகள் அப்படின்னு சொல்லி. ஆ சொல்லுங்கய்யா.
Allah called them so,
அப்படி அல்லாவே கூப்பிடுறதுனால நாங்களும் அப்படியே கூப்பிடுறோம் அப்படிங்கிறாப்புல.
so we believe that, and
அதான் விஷயம். நாங்களும் அதை தான் அப்படித்தான் கூப்பிடுறோம். இதில் என்ன விஷயம், என்ன பெரிய விஷயம் இருக்குது. எங்கள் அல்லாவே அப்படி தான் சொல்கிறாப்புல, யூதர்கள் யார் யா அப்படின்னா பன்றிகள், கிறிஸ்தவர்கள் யார் யா பன்றிகள், குரங்குகள். அப்படி இருக்கும்போது ஏன் நாங்கள் அப்படி கூப்பிடக்கூடாது? அப்படி தான் நாங்கள் சின்ன பிள்ளையிலேருந்தே வாழ்ந்துட்டு வந்தோம். நாங்கள் சின்ன பிள்ளையிலேருந்து அப்படி தான் யூதர்களையும் கிறிஸ்தவர்களையும் இவங்கெல்லாம் பன்றிகள், அதாவது பன்றியின் மறு உருவங்கள், குரங்குகளின் மறு உருவங்கள், அப்படி தான் நாங்கள் நினச்சோம். அதனால என்ன என்னங்க நடந்து சொல்லுங்க.
That, and it was easy for us to kill because they are not real
ஆ அதனால எங்களுக்கு இது ரொம்ப ஈஸியாக போச்சு. என்ன ஈஸியாக போச்சு? எதுக்காக ஈஸியாக போச்சு? ரொம்ப சுலபமாக போச்சு. எதுக்கு? கொல்றதுக்கு. யாரை கொல்றதுக்கு? இந்த யூதர்களையும் கிறிஸ்தவர்களையும் கொல்றதுக்கு எங்களுக்கு ரொம்ப ஈஸியாக போச்சு. ஏன்னு கேட்டால் அவங்க தான் பன்னிகளாச்சே, அவங்க தான் குரங்குகளாச்சே, அவங்கள கல் எடுத்து எரியலாம், அவங்கள அருவருக்கலாம், அப்புறம் என்ன இழிவாக வேணால் பேசலாம், என்ன வேணாலும் செய்யலாம். ஏன்னு கேட்டால் அவங்க ஒரு ரியலான ஹியூமன் இல்லை. இஸ்லாமியர்கள் தான் இந்த உலகத்தில் ரியலான ஹியூமன்கள். மற்ற யாருமே ரியலான இந்த உலகத்தில் இருக்கிற எந்த மதத்தினரும் எந்த ஜாதியினரும் ரியலான ஹியூமன் கிடையாது, உண்மையான யதார்த்தமான ஹியூமன் கிடையாது. அவங்க மனுஷ ஜென்மமே கிடையாது யூதர்களும் கிறிஸ்தவர்களும். ஆ சரிங்கய்யா.
human. Who taught Hitler
இதைத்தான் ஒரு புண்ணியவான் வந்து ஒருத்தருக்கு சொல்லி கொடுத்துருக்கிறாப்புல. என்ன சொல்லி கொடுத்துருக்காப்புல?
all these things that killed the Jews is the Grand Mufti of Jerusalem.
ஆ அதான் இந்த கிராண்ட் முப்தி. இவர் ஒரு புண்ணியவான். இந்த புண்ணியவான் இவரை பார்த்தா தெரியுதுங்களா? இவர் தான் இவ இவர் கிராண்ட் முப்தி. கிராண்ட் முப்தி அப்படின்னா ஒரு ரொம்ப பெரிய ஒரு பொலிட்டிக்கல் லெவல்லையும் சரி, ரிலீஜியஸ் லெவல்லையும் சரி, இவங்க வந்து அந்த ஏரியாவில் பெரிய ஆளுங்க. எல்லா விதமான ஸ்காலர்ஸு, எத்தனை ஆயிரக்கணக்கான இந்த ஹதீஸ்கள்லாம் இருக்குது, அதெல்லாம் அத்துப்படி அவங்களுக்கு. யார் சாக்கிர் நாயக் மாதிரி அப்படியே மனசுல எல்லாம் கரைச்சி குடித்தவங்க. அதனால எல்லா விதமான பாரம்பரியங்கள், வழக்கங்கள், என்னென்ன செய்யணும், எது எது செய்யணும், யார் என்ன ஏது அப்படிங்கிற எல்லா விஷயங்களும் இவங்களுக்கு தெரியும். அதனால அந்த குரானையும் அந்த ஹதீஸுகளையும் கரைச்சி குடிச்சதுனால கடைசியில் ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்திருக்காப்ல. என்ன கன்க்ளூஷன் அப்படின்னா, அல்லாஹ் சொல்கிற மாதிரி, கண்மணி நாயகன் சொல்கிற மாதிரி, குரான் சொல்கிற மாதிரி, ஹதீஸ்களில் எழுதியிருக்கிற மாதிரி இந்த யூதர்களும் இந்த கிறிஸ்தவர்களும் பன்றிகள், அது அவங்க வந்து குரங்குகள், அதனால அவங்கள கொல்றதுல எந்த ஒரு தப்புமே கிடையாது. ஆனால் இப்போ என்னடானா அவங்ககிட்ட ஏகப்பட்ட டெக்னாலஜி இருக்குது, எல்லாம் அறிவுபூர்வமாக செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க, எல்லா விதமான கண்டுபிடிப்புகளையும் அவங்க தான் செய்கிறாங்க. ஆனால் அவங்க அவங்க குரங்கு, அவங்க பன்னி, எங்கள் அல்லாஹ் சொல்லியிருக்காப்புல. அதனால இந்த கிராண்ட் முப்தி இப்படிங்கிற இந்த புண்ணியவான் பார்த்தீங்கன்னா இந்த மூஞ்சையும் இந்த மூஞ்சையும் இவர் வந்து தொப்பி போடலை, இவர் தொப்பி போட்டிருக்காரு, அவ்வளோதான் வித்தியாசமே. இந்த தொப்பி எங்கிட்ட மாற்றினா அவ்வளோதான், ரெண்டு பேரும் ஒரே குணம் தான். எப்படி ஒன்று சேர்த்துருக்கான் பாருங்க பிசாசு ரெண்டு பேர்த்தையும். அது ஏன்னு கேட்டால் ஒரு இனத்தையே அழிக்கிறதுக்காக. அதை தான் யதார்த்தமும் முதல் ஜெனசைடு அதுதான். இந்த யூதர்களை மொத்தமாக அழிக்கணும், ஒருத்தன் கூட இந்த உலகத்தில் இருக்கக்கூடாது அப்படின்னு நினச்சி முதல் முதலாக பெர்லினுக்கு எங்கே எருசலேம்லேருந்து போன புண்ணியவான் தான் இந்த புண்ணியவான். இவர் முத்தி மெங்கு கருணையையும் க இரக்கத்தையும் போதிக்கிற இந்த புண்ணியவான் போய் இவர்கிட்ட ஒரு காரியத்தை சொல்லியிருக்காப்புல. என்ன காரியம் சொல்லியிருக்காப்புல? இதைத்தான் டீச் பண்ணியிருக்காப்புல. டாட், அதை தான் என்ன டாட் பண்ணியிருக்காப்புல அப்படின்னா, யூதர்களும் கிறிஸ்தவர்களும் பன்றிகள், அவங்களையெல்லாம் கொல்றதுல ஒன்றும் பெரிய தப்பு இல்லை. ஆனால் இப்போ கிறிஸ்தவர்களை இப்போ கை வைக்க வேணாம். முதல்ல முதல்ல யூதர்களை முதல்ல மொத்தமாக அழிப்போம், அதுக்கப்புறம் காப்பீர்கள் கிறிஸ்தவர்களை அப்புறம் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி இவர் போய் அந்த துணிக்கையை எடுத்துகிட்டு போனவர் தான். எப்படியா யூதாஸ் அந்த துணிக்கையை இயேசு கிறிஸ்துட்ட வாங்கிட்டு போய் கடைசியில் காட்டி கொடுத்தானோ அதே போல தான் அப்போ அந்த பிசாசு உள்ளே புகுந்தானோ அதே போல் இவர் எருசலேம்லேருந்து போகும்போது பிசாசு புகுந்திருக்கான். நேராக போயிருக்காப்புல. போய் அதை டீச் பண்ணுறாப்புல. என்ன, நீங்கள் கவலைப்படாதீங்க, அல்லாஹ் இருக்கார் நமக்கு, அல்லாவே சொல்லியிருக்காப்புல யூதர்கள்லாம் பன்றிகள், அதனால அவங்களையெல்லாம் கொல்றதுனால நமக்கு எந்த ஒரு பாவமும் கிடையாது அப்படின்னு. அது ரொம்ப ஈஸியாக போச்சு. நாங்களாம் காலாகாலமாக ஆயிரத்தி நானூறு வருஷமாக அதை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். எங்கள் கண்மணி நாயகமும் அதை தான் செஞ்சாப்புல, சகாபாக்களும் அதை தான் செஞ்சாங்க, நாங்களும் அதை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம், இனியும் அதை தான் செய்வோம். அதனால நீங்கள் கவலைப்படாதீங்க, நாங்கள் இருக்கோம்ல, உங்களுக்கு அல்லாஹ் துணை இருக்கிறாரு, மொத்தமாக காலி பண்ணுங்க அப்படின்னு டீச் பண்ணியிருக்காப்புல. ஆ சொல்லுங்கய்யா.
Hajj al-Amin al-Husseini. He said, they're not human.
அதான் அவ சொல்லியிருக்காப்புல, அவங்க வந்து மனுஷங்க கிடையாது, நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு யாருக்கிட்ட? இந்த ஹிட்லர்கிட்ட சொல்லியிருக்காப்புல.
You have to dehumanize
அதான் முதலாவது நீங்கள் என்ன செய்யணும்னா, அவங்கள வந்து மனுஷனாக நினைக்கிறத விடுங்க. முதல்ல மனுஷனாக பார்க்குறத விடுங்க. மனுஷனா அவங்கள பார்த்தீங்க அப்படின்னா தான் அவங்க மேலே இரக்கமோ ஏதாவது கருணையோ ஏதாவது போதனையோ கொடுக்கணும் அப்படின்னு தோணும். அவங்கள முதல்ல டீஹியூமனைஸ் பண்ணுங்க. மனுஷ ஜென்மத்திலிருந்தே அவங்கள வந்து உங்கள் சிந்தனையிலேருந்து உங்கள் கண்ணுலேருந்து அவங்கள மனுஷ ரூபத்தில் பார்க்குறத நிறுத்துங்க. அவங்க தான் பன்றிகளாச்சே, குரங்குகளாச்சே, அவங்கெல்லாம் இந்த உலகத்துக்கு ஆபத்தானவங்க, அல்லாவின் எதிரிகள் ஆயிரத்தி நானூறு வருஷமா. முதல்ல அவங்கள டீஹியூமனைஸ் பண்ணிட்டு இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு பிரெயின் வாஷ் பண்ணுங்க. <laughs> அவங்கள மனுஷனே இல்லை அப்படின்னு சொல்லி பிரெயின் வாஷ் பண்ணுங்க. பிரெயின் வாஷ் பண்ணிட்டு ஆ ஆ அப்புறம் நீங்கள் கொல்லுங்க.
them and then you can kill them.
<laughs> அப்புறம் ஈஸியாக, ஏன்னு கேட்டால் அவங்க மனுஷனே இல்லை அப்படின்னு வரும்போது எப்படி ஸ்லாட்டர் ஹவுஸில் வந்து ஆடு மாடுகளை வெட்டி கொள்றாங்களோ அதே போல் வெட்டி கொள்வாங்க. அப்புறம் அதுக்கப்புறம் நீங்கள் கொல்லுங்க அப்படிங்கிறாப்புல. ஆ சொல்லுங்கய்யா.
Mm. You know, so, so it was taught by a Grand Mufti of Jerusalem
அதான் அப்போ அந்த கிராண்டு முக்தி, அடாடாடாடா முக்தி <laughs> முக்தி படைச்சவர், அந்த முக்தி படைச்சவர் வந்து எப்படிப்பட்ட போதனையா ஹிட்லருக்கு கொடுத்துருக்காப்புல அப்படிங்கிறத மட்டும் பாருங்க. ஆ
to Hitler. And he raised him two regiment
அதான் அப்போ வந்து இந்த ஒரு மிலிட்ரி குரூப் ஆரம்பிச்சிருக்காப்புல, ரெண்டு ரெஜிமெண்ட். அடே அப்பா. ஆ
Muslim
அதான் இஸ்லாமியர்களை எல்லாம் கூட்டிகிட்டு வந்திருக்காப்புல அந்த மிலிட்ரி குரூப்பில் சேர்க்கறதுக்காக. எதுக்கு அப்படின்னா, ஹிட்லர் உலகம் முழுசும் இந்த யூதர்களை கொல்ல போகிறான், நீங்களும் போங்க, கூட போங்க, உதவி செய்யுங்க. ஏன்னு கேட்டால் நீங்கள் தான் முதல்ல இறங்கணும், யூதர்களை கொல்றதுல நீங்கள் தான் இறங்கணும், ஜெர்மன்காரங்களையெல்லாம் விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆ
S S regiments. They killed more Jewish people than the entire S S
அதான் மற்ற மிலிட்ரிக்காரங்களை விட யார் இந்த ஜெர்மன்காரங்க மிலிட்ரிகளை விட யார் இந்த முஃப்தி உண்டாக்குன உருவாக்குன அதெல்லாம் எடுத்திருக்காப்புல, ரெக்யூர்மெண்ட் எடுத்திருக்காப்புல. வாங்க வாங்க உலக நாடுகள்லேருந்து எல்லா இஸ்லாமியர்களும் கூப்பிட்டுருக்காங்க, வாங்க வாங்க வந்து எல்லா விதமான ட்ரைனிங்கும் கொடுத்து, எதுக்கு? வேற ஒன்றும் இல்லை, யூதர்களை உலகமெங்கும் இருக்கிற யூதர்களை கொல்லணும். அப்போ அந்த நாளில் எங்கெங்கே யூதர்கள் அதிகமாக இருக்காங்களோ அங்கெல்லாம் இந்த தீவிரவாதத்தை எப்படி ஈரான்காரன் போய் ஹமாஸை ஹெசபுல்லாவை ஹூதியை நிறுத்தினானோ அதே போல் இந்த முப்தி போய் அங்கே இந்த எஸ்எஸ் ரெ ரெஜிமெண்ட்டை போய் நிறுத்திருக்காப்புல, இந்த மிலிட்ரி குரூப்புகளெல்லாம் போய் நிறுத்திருக்காப்புல. மிலிட்ரி பேர் மிலிட்ரி, ஆனால் எதுக்கு? ஒரு பயங்கரவாதம், ஒரு தீவிரவாதம், ஒரு இன அழிப்பு செய்யறதுக்காக, ஒரு ஜெனோசைடு பண்ணுறதுக்காக, யூதர்களை மொத்தமாக அழிச்சு நாசமாக்குறதுக்காக அனுப்பிச்சு விட்டுருக்காப்புல. யார்? இந்த முப்தி மெங்கு அப்படிங்கிற இந்த புண்ணியவான். பார்த்தா எப்படி இப்ராஹிம் ரைசி மாதிரி ரொம்ப பரிதாப மாதிரி இருக்கிற, ஆனால் தாடி இல்லை, அது என்னமோ தெரில. ஆ சொல்லுங்கய்யா.
group of the German army.
அதான் அங்கே போய் இவங்க ஜெர்மன் ஆர்மிகளை விட இவங்க முதல்ல போய் யூதர்களை கொன்று இருக்காங்க. ஏன்னு கேட்டால் யூதர்களை கொன்னா அவங்களுக்கு ஜன்னா கிடைக்கும், ஜன்னாவில் உன்னதமான இடம் கிடைக்கும், எல்லாம் சந்தோஷப்படுவான், கண்மணி நாயகத்துக்காக பழி வாங்கினது மாதிரி ஆயிரும். அதனால ரொம்ப சந்தோஷப்பட்டு இந்த எங்கள் உலகம் நாடுகளில் இருந்த ரெக்யூர்மெண்ட் பண்ணப்பட்ட எல்லா இந்த இஸ்லாமியர்களும் அந்த ரெஜிமெண்ட் அந்த மிலிட்ரி குரூப்பில் யார் இந்த முப்தி மெங்கு உருவாக்குன ரெஜி அந்த மிலிட்ரி குரூப்பில் இருந்த எல்லாரும் போய் என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா யூதர்களை அநியாயமாக கொன்றிருக்காங்க. இதில் வரலாறு என்ன தெரியுமா? யூத பெண்கள் கற்பழிக்கப்பட்ட மாதிரி கொடூரமான கற்பழிப்பு வேறு எங்கேயும் நடக்கலையாம். அந்த அளவுக்கு கொடூரமான கற்பழிப்பு நடத்தியிருக்காங்க. அதனால தான் அந்த எஜி எஜிப்திய அந்த டிவி சேனல் ஹோஸ்ட் கூட ஒரு தடவை சொல்லியிருந்தார் பார்த்தீங்களா, அரேபியர்கள் செய்தது போல் இந்த உலகத்தில் யாருமே கற்பழிப்பு செய்ய கிடையாது அப்படின்னு. அப்போ இந்த யூத பெண்களை அந்த அளவுக்கு கொடூரமாக கொண்டிருக்காங்க. அப்போ குழந்தைகளை எந்த அளவுக்கு வெறி பிடிச்சி கொண்டிருப்பாங்க அப்படிங்கிறத மட்டும் பாருங்கள். அந்த குழந்தைகளுக்கு என்ன நடந்திருக்கும், வயசு பொண்ணுங்களுக்கு என்ன நடந்திருக்கும். ஏன்னு கேட்டால் நே டைரெக்டாக ஆம்பளைகளை தான் வெட்டி கொள்வது, சுட்டு கொள்வது, கொடூரமாக கொள்வது. மற்றபடி பெண்களையெல்லாம் சாதாரணமாக கொள்வது கிடையாது. இதை நம்ம பச்சையாக சொன்னோம்னா ஏயா நாசூக்கா சொல்ல வேண்டியதானே அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால நம்ம பேசாமல் நாசூக்கா தான் சொல்ல சொல்ல சொல்லணும் இனிமே. அப்போ யூதர்களை கொல்றதுல அலாதி பிரியப்பட்டிருக்காங்க இந்த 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 முப்தி மெங்கால ரெக்ரூட் பண்ணப்பட்ட அந்த இஸ்லாமியர்கள். பேர் மிலிட்ரிக்காரங்களாம், ஆர்மியா.
So, but you have to understand that when Allah is painting this and Muhammad saying this and he's warning,
அதான் அப்போ அல்லாஹ், நீ நல்லா கவனிச்சுக்க, அல்லாவும் இதை சொல்கிறாப்புல, அப்படித்தான் காமிச்சிருக்காப்புல யார் யூதர்களையும் கிறிஸ்தவர்களையும். அதே போல் கண்மணி நாயகமும் இதைத்தான் செஞ்சுருக்காப்புல. அதோட சொன்னதும் இல்லாமல் அதே போல தான் செஞ்சுருக்காப்புல. வாரு த யூதர்களை பற்றி சொன்னதும் இல்லாமல் கிறிஸ்தவர்களை பற்றி காபிர்களைன்னு சொன்னதும் இல்லாமல் அவங்களுக்கு என்ன நடக்கும் என்ன நடக்கணும் அப்படிங்கிறது தன்னுடைய வாழ்நாளில் கண்மணி நாயகன் செஞ்சிருக்காப்புல. அதுதான் இப்போ விஷயம்.
and now we become delusional
ஆ இப்போ தமிழ்நாட்டிலையும் சரி ஸ்ரீலங்காவிலையும் சரி உலகம் முழுவதும் இருக்கிற எல்லா இஸ்லாமிய குழந்தைகளும் இந்த ஒரு மாயமானமான இந்த போதனையை பிரெயின் வாஷ் செய்யப்பட்டு இந்த உலகம் எங்கும் அவங்க நம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, இந்த கிறிஸ்தவர்களும் யூதர்களும் பன்றிகள், அவங்கெல்லாம் குரங்குகள், அவங்கெல்லாம் மனிதர்கள் கிடையாது, அவங்கள மனித ஜென்மத்திலே நம்ம எடுத்துக்க வேண்டிய ஒரு அவசியமுமே இல்லை, அவங்க அல்லாவின் எதிரிகள், அதனால அவங்கள கொன்னாலோ கற்பழிச்சாலோ என்ன வேணாலும் செஞ்சாலோ அதை பற்றி அல்லாஹ் எந்த சந்தோஷப்படுவாரே தவிர ஐயோ ஏன்டா அந்த அப்பாவியை கொன்னா அப்படிங்கிற மாதிரி எந்த விஷயத்தையும் கேட்க மாட்டாப்ல. அப்படிப்பட்ட கண் சொருகி போன குருட்டுத்தன்மையுள்ள குழந்தைகளை தான் நம்ம இந்த அரபி முழுசும் அரபி தேசம் முழுசும் நம்ம வச்சிருக்கிறோம். அப்படித்தான் நம்ம அவங்களுக்கு படிப்பிச்சு கொடுத்துருக்கோம், சொல்லி கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்கிறாப்புல. ஆ
kids, and we have no idea where we're going. And this is the way
அதான் அவங்களுக்கு என்ன ஐடியா, எதுக்காக நம்ம இதை செய்கிறோம், ஏன் செய்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றும், எந்த எங்கே போகிறோம், நம்முடைய நோக்கம் என்ன, அதெல்லாம் ஒன்றும் தெரியாதான். ஆனால் இப்படித்தான் நம்ம வாழணும் இந்த உலகத்தில். இப்படித்தான் நம்ம எப்போ வேணாலும் எப்பவும் யூதர்களை வெறுத்துக்கிட்டு அவங்கள கொல்றதுல, கிறிஸ்தவர்களை வெறுத்துக்கிட்டு, காப்பீர்களை வெறுத்துக்கிட்டு, அவங்களோட யுத்தம் செஞ்சுக்கிட்டு, புனித போர்னு சொல்லிக்கிட்டு, பயங்கரவாதம் தீவிரவாதம் செஞ்சுக்கிட்டு அப்படிதான் நம்ம வாழணும். அதுதான் நமக்கு அல்லாஹ் கொடுத்துருக்கிற வாழ்க்கையாம். ஆ சொல்லுங்கய்யா.
to, to life. So now the only way, and here's the only thing, the only
அதுதான் ஒரே வழியாம், வேற எந்த வழியும் இல்லையா? ஆ சொல்லுங்கய்யா.
guarantee you can go to heaven is to die for Allah.
அதான் முடிஞ்சுச்சு ஜோலி. அதாவது இதை கேரண்டி, சோ சுவனமதிக்கு நான் போவேன் அப்படிங்கிறதுக்கு எனக்கு கேரண்டி என்ன அப்படின்னா, அந்த பன்றிகளையும் அந்த யூத பன்றிகளையும் அந்த யூத கிறிஸ்தவ பன்றிகளையும் கொன்னுப்புட்டு கொன்னுட்டா கொன்னுட்டா எனக்கு ஒரு கேரண்டி. என்ன கேரண்டி? நான் சுவனபதிக்கு போவேன். எப்படா சொல்கிற நீ சுவனபதிக்கு போவேன் எப்படின்னு எப்படா கன்ஃபார்ம் இருக்காடா உனக்கு? ரட்சிக்கப்பட்டியா? அல்லாவை பார்த்தியா? அல்லா சத்தத்தை கேட்டியா? கனவு எதுவும் கண்டியா? இல்லை, நான் யூதனை கொன்னுட்டேன், அந்த காப்பீர்களை கொன்னுட்டேன், அந்த கிறிஸ்தவர்களை கொன்னுட்டேன், அதனால எனக்கு சுவனபதி நிச்சயம். இதுதான் கன்ஃபர்மேஷன், இதுதான் இதுதான் நிச்சயம். அவங்களுடைய நிச்சயம் என்ன அப்படின்னா, இப்படிப்பட்ட புனித போர் அப்படிங்கிற பேரில் பயங்கரவாதம் தீவிரவாதம் செஞ்சால் அவங்களுக்குள்ள, அதனால தான் அவங்க செய்கிறாங்க. எதுக்காக அந்த பயங்கரவாதம் தீவிரவாதம் செய்கிறாங்க அப்படின்னா, அவங்களுக்கு ஒரு கன்ஃபர்மேஷன் கிடைக்கிறதுக்காக. நான் சுவனபதிக்கு போவேன், அல்லாஹ் என்னை சுவனபதிக்குள்ளே ஏற்றுக்குருவான், எனக்கு அட்லீஸ்ட் எழுபத்தி ரெண்டு இல்லாட்டி ரெண்டாவது கிடைக்கும், ஹூர்லின் கிடைக்கும் அப்படின்னுங்கிற ஒரு கன்ஃபர்மேஷன் வர்றதுக்காக இவங்க போய் இது இது செய்கிறாங்க. இது கோயம்புத்தூரில் பத்து இருபது வருஷத்துக்கு முன்னாடி நடந்த விஷயத்துலையும் அப்படித்தான், ஆயிரத்தி நானூறு வருஷமாக நடக்கிற இந்த விஷயத்துலையும் அப்படித்தான், இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து நடக்கிற விஷயத்துலேருந்தும் அப்படித்தான். அப்போ இவங்களுக்கு மனசுக்கு ஒரு கன்ஃபர்மேஷன், ஒரு ஆறுதல், ஒரு சாந்தி, ஒரு சாந்தி, ஒரு சமாதானம் என்ன அப்படின்னா, இப்படி இந்த மாதிரியான ஆளுகளை கொலை செஞ்சுட்டா எனக்கு சுவனபதி நிச்சயம் அப்படிங்கிற கன்ஃபர்மேஷன் கிடைக்கும். அப்படித்தான் இந்த புண்ணியவான்கள் அவங்களுக்கு போதிச்சு கொடுத்துருக்குறாங்க அந்த சின்ன குழந்தைகளுக்கு. எப்படி அல்லாஹ் அவங்கள சுவனபதிக்கு எடுத்துக்கிருவான், இப்படி செய்யுங்க. அதனால தான் பாலஸ்தீனத்தில் இருக்கிற அந்த சின்ன பிள்ளையெல்லாம் போய் எங்கெங்கே இராணுவ வீரர்கள் நிற்கிறாங்களோ யூத இராணுவ வீரர்கள் மேலே கல்லை கொண்டு எறிகிறது, அப்படி வெறுப்பை காமிக்கிறது. அப்படிங்கும்போது அவங்க மனசுக்குள்ளே ஒரு சந்தோஷம், நான் யூதனை வெறுக்கிறேன், அதனால எனக்கு சுவனபதி அல்லாஹ் கொடுப்பான். அப்படித்தான் டெலியூஷனல் கிட்ஸை இந்த உலகத்தில் இந்த அரபிய நாடுகளில் நம்மளாம் வளர்த்து வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாப்புல. ஆ சொல்லுங்கய்யா. அப்போ அல்லாவுக்காக சாகணும், உயிர் தியாகம் செய்யணும், அப்போ தான் நமக்கு சுவனபதி கிடைக்கும் நிச்சயம் அப்படின்னு உங்கள் போதனையை கொடுத்து வச்சிருக்கிறாங்க. இதை இவர் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இது ஒரு தவறான ஒரு சித்தாந்தம், ஒரு பயங்கரவாத சித்தாந்தம், இந்த சித்தாந்தத்தை இந்த குழந்தைகள் முதற்கொண்டு பெரியவங்கள் பெண்களுக்கு எல்லாம் கொடுத்து அவங்களை இப்படி ஆக்கி வச்சிருக்கீங்களே அப்படின்னு இவர் டிவி ஹோஸ்ட்டுக்கு பேட்டி கொடுக்குறாரு. ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி கண்மணி நாயகம் ஆரம்பித்து வச்சது யூதர்களையும் கிறிஸ்தவர்களையும் கொள்ளுகிற இந்த ஒரு கலாச்சாரத்தை இன்ன வரைக்கும் இந்த புண்ணியவான்கள் விடலை. எந்தெந்த பே என்னென்ன பேர்லையோ மசூதி அல்லக்சாவை எடுத்துக்கிறான், லேண்டை பிடுங்கி விட்டான், நாட்டை பிடுங்கி விட்டான் அப்படிங்கிற என்னென்ன விதமான புது புது கதையெல்லாம் கட்டி இவங்க இந்த வேலையை தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த முப்தி மெங்கு ஹிட்லரை போய் பார்க்கல அப்படின்னா இந்த அளவுக்கு ஒரு இனப்படுகொலை யூதர்கள் மேலே இந்த உலகத்தில் உண்டாயிருக்காது. எருசலேம்ல இருந்து அந்த ஆள் புறப்படும் பொழுது பிசாசு உள்ளே புகுந்திருக்கான். அதனால இந்த புண்ணியவான்களுடைய மனநிலை இப்படி தான் இருக்கும். அதை அவங்களே புரிஞ்சுக்கிட்டாதான் சரி. இல்லை அப்படின்னா கடவுள் அந்த மனநிலையை மாத்துறதுக்கு வல்லவர், அவரால் கண்டிப்பாக முடியும். அதனால தான் நான் எல்லா பதிவுகள்லையும் இந்த இஸ்லாமியர்களுக்காக செபிக்கணும், அதிகமாக செபிக்கணும்னு நான் சொல்கிறது. இந்த கண்மணி நாயகம் கொண்டு வந்த இந்த சித்தாந்தத்தை இவங்க மனசுலேருந்து நம்ம எடுத்து போட்டாதான் மனுஷனை மனுஷனாக பாருங்கப்பா, மனுஷனை பன்றியாக பார்க்காதீங்க, குரங்கா பார்க்காதீங்க, முதல்ல மனுஷனை மனுஷனாக பாருங்க அப்படிங்கிற ஒரு மனநிலை அவங்களுக்கு அந்த ஒரு அறிவு வந்தால் தான் அந்த பிரெயின் வாஷ் செய்யப்பட்ட அந்த தவறான சித்தாந்தத்தை, அந்த பயங்கரவாத தீவிரவாத மனநிலையை அவங்ககிட்ட இருந்து எடுத்து போடப்பட்டாதான் அதுக்கடுத்து நம்மளை நேசிப்பாங்க. நம்ம சொல்லுகிறது யதார்த்தமானது, உண்மையானது அப்படின்னு அவங்களால புரிஞ்சுக்கிற முடியும். இல்லை அப்படின்னா எந்த உண்மையை நம்ம எடுத்து சொன்னாலும் நம்ம மேலே தான் கடிக்க பா பாய்வாங்களே தவிர மற்றபடி அது உண்மையா அது சரியா பொய்யா அப்படின்னு எந்த ஒரு ஆய்வும் செய்ய மாட்டாங்க. அதனால தான் போன வீடியோவில் இந்த கண்மணி நாயகம் கொடுத்த தண்டனை சரியா அப்படின்னு கேட்டிருந்தோம். அதுக்குள்ள ஒருத்தர் ஓடி வந்துட்டாப்ல. ஓடி வந்து, ஏ உனக்கு ஓனா என்ன செஞ்சான் தெரியுமா, என்கிட்ட வாரியா அப்படின்னு வராப்ல. அப்ப அந்த கண்மணி நாயகன் செஞ்சது சரியா தப்பா அப்படிங்கிற ஒரு விஷயமெல்லாம் அவருக்கு தேவை கிடையாது. நேரா ஓனான தெரியுமா அப்படின்னு ஓடி வந்திருக்காப்ல. சரி, இப்ப இந்த வீடியோவுக்கு என்ன கமெண்ட் பண்ணுவாங்கன்னு பார்ப்போம்.